Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுடிதார் ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து நம்ம not ready பண்ணுவோம். அந்த not ready பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா அது திருப்புறத்துக்கு கம்பி தேவைப்படுது. நம்ம வீட்லேயே சுலபமாக ஈஸியாக கிடைக்கிற கம்பிங்க தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இது மாதிரி ப்ளவுஸ் சுடிதாருக்கெல்லாம் வந்து நம்ம not ready பண்ணி திரும்புறதுக்கு வந்து கம்பிங்க வந்து எந்தெந்த மாதிரி கம்பி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டுதான். ஏன்னா நான் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க நம்ம என்னென்ன கம்பிங்க நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இது காமிக்கிறேன். இது என்ன கம்பி பார்த்தீங்கன்னா கொடையோட கம்பி. இது இது வந்து நீ இப்படி இருக்கும், மடங்கி கொடை இப்படி இருக்கும் இல்லையா, இது மாதிரி இருக்கும். நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதனால் ரெண்டாக இருக்குது. இது ரெண்டுமே வந்து கொடையோட கம்பி தான். இது உங்கள் வீட்டில் பழைய கொடை இல்லை வேஸ்ட்டாக ரிப்பேர் ஆகிடுன கொடை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கம்பியை வந்து உடச்சி யூஸ் பண்ணலாம். இந்த கம்பி வச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான நாட் கூட நம்ம ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப மெலிசாக இருக்குது. ஈஸியாக வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இந்த கம்பி வந்து ரொம்ப மெலிசான not ready பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொடையோட கம்பி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து கோணி தைக்கிற ஊசி. இந்த இந்த சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கிறதுனால இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான நாட் நம்ம ரெடி பண்ண முடியாது. கொஞ்சம் பெரிய நாட் தான் நம்ம ரெடி பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா கோணி தைக்கிற ஊசி. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து சாப்ஸ்டிக் மாதிரி இருக்கும். நம்ம நூடுல்ஸ்லாம் வந்து சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சாப்ஸ்டிக் மாதிரியே தான் இருக்கும். நான் அந்த சப்ஸ்கிரைபர் கிட்ட சொன்னேன், இது மாதிரி சாப்ஸ்டிக் வச்சு கூட நம்ம வந்து நாட்டை வந்து திருப்பலாம், ரொம்ப ஈஸியாக வரும் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து சாப்ஸ்டிக் வச்சு நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த சாப்ஸ்டிக்லாம் கிடைக்கும் தான் நான் சொன்னேன். சாப்ஸ்டிக் வச்சு கூட நம்ம பண்ணலாம், அதுவும் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். இதுவும் அந்த சாப்ஸ்டிக் மாதிரி தான் இருக்கும் இது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா பைக்கோட பைக்கில் வீல் இருக்கும் இல்லையா, அதோட ஸ்போக்கு, அதோட கம்பி தான் இது. இங்கே பாருங்கள், அது பின்னாடி இங்கே நம்ம கழட்டிடலாம். இது அந்த கம்பி தான் இது. பைக்கு மெக்கானிக் கடையிலலாம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நான் அந்த பைக் மெக்கானிக் கடையில் கேட்டு தான் நான் வாங்கினேன். இதை வச்சும் நம்ம வந்து மெலுசாக நாட் வந்து ரெடி பண்ணலாம். ரெண்டு கம்பியுமே பார்த்திங்கன்னா பைக்கோட அந்த வீலோட கம்பி தான். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது என்ன பார்த்தீங்கன்னா மத்தாப்பு கம்பி. இது ரொம்ப நீளமாக இருக்கும் இல்லையா, அந்த மத்தாப்பு கம்பி. நான் தீபாவளிக்கு நாங்கள் இது மாதிரி மத்தாப்பு கம்பி யூஸ் பண்ணோம். நாங்கள் ஒன்று எடுத்து வச்சேன், நான் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இந்த கம்பி வச்சா நம்ம வந்து சூப்பராக வந்து not ready பண்ணலாம். ரொம்ப சின்ன மெலுசான நாட் கூட நம்ம ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து கொடை கம்பி, இது வந்து கோணி தைக்கிற ஊசி, இது வந்து இது பார்த்திங்க பார்த்தீங்கன்னா சாப்ஸ்டிக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பைக்கோட ஸ்போக் கம்பி இது. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா மத்தாப்பு கம்பி. இதை வச்சு நம்ம அழகாக வந்து நாட்டு வந்து இது திருப்பத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஒன்று ஏதாச்சும் ஒன்று வச்சு நான் நாட்டு திருப்பி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து தச்சு வச்சுருக்கேன். இதை திருப்பலாம்.
நம்ம இதில் இருக்கிறத எதை வச்சும் நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வந்துடும். நான் இங்கே பாருங்கள், இந்த கொடை கம்பி வச்சே நான் வந்து உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். நீங்கள் இந்த மெத்தடில் இதில் ஏதாச்சும் ஒரு கம்பிங்களை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா கொடை இருக்கும், பழசாகி ரிப்பேர் ஆகி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி அந்த கொடை கம்பியை எடுத்து வச்சுக்கலாம்.
பேக்கில் வச்சு, இது பேக்கில் வச்சு, இது பெஞ்சில் வச்சு,
இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து அழகாக வருது. ரொம்ப ஈஸியாக இருக்குது இதில் திருப்பத்துக்கு. கொடை கம்பியில் ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் யூஸ் பண்ணுறதுக்கு.
இது வேலை பேக்கில் வச்சாச்சு.
இங்கே பாருங்கள், சூப்பராக அழகாக வந்துடுச்சு. லாஸ்ட்டாக இந்த எட்ஜு பிடிச்சிக்கலாம். எப்படி வந்து நம்ம நாட்டை இது பண்ணுறது சொல்லிட்டு நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் நான் பார்த்திங்கன்னா அந்த கூனி ஊசி வச்சு தான் போட்டேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக வரும் நாட்டு. இதில் நம்ம எவ்வளோ மெலுசாக வேணாலும் நம்ம not ready பண்ணலாம். இங்கே பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு, சூப்பராக இருக்குது. இப்போ இது மாதிரி திருப்பிக்கலாம். கொடை கம்பி வச்சு நான் திருப்பினேன். கொடை கம்பி பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா இது மாதிரி கூட இருக்கும். இது மாதிரி வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுசுரவத்தி கம்பி வச்சும் நம்ம பண்ணலாம். இந்த ரெண்டுமே வந்து எல்லாருக்கும் கிடைக்கும், ரொம்ப சிம்பிளாக கிடைக்கும். இதை வச்சு வந்து நம்ம எவ்வளோ மெலுசாக வேணாலும் not ready பண்ணலாம். இதை ரெண்டுத்தையும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.